மகாபாரதம் காலத்தால் அழியாத ஒரு மகாகாவியம். அதன் சிக்கலான கதைகள் மற்றும் ஆழமான தத்துவங்கள் ஆகியவற்றிற்கு புகழ் பெற்றது. பல கவர்ச்சிகரமான கதாபாத்திரங்களில் பாண்டவர்களில் மூன்றாவதாக இருக்கும் அர்ஜுனன் தனது விசேஷமான வில்வித்தை திறமை மற்றும் இறைவன் கிருஷ்ணருக்கு அசைக்க முடியாத அளவிலான பக்தி ஆகியவற்றால் தனித்து நிற்கிறார். அர்ஜுனனின் வில் அம்புடன் கூடிய வீரம் புராணங்களில் போற்றத்தக்கது. அவர் பசுபதாஸ்திரம் உள்ளிட்ட வானுலக ஆயுதங்களின் வல்லுநராக இருந்தார். இது முழுவதும் உள்ள இராணுவங்களை அழிக்கக்கூடிய மிகுந்த சக்தி வாய்ந்த ஆயுதமாகும். அவரது துல்லியம் ஒப்பற்றது. மிகச் சிறிய இலக்குகளையும் கூட அவர் எளிதில் துளைக்க முடியும். எவ்வாறாயினும் அர்ஜுனனின் உண்மையான வலிமை அவரது உடல் திறன்களில் மட்டுமல்லாமல் அவரது ஆன்மீக அர்ப்பணிப்பிலும் அடங்கியுள்ளது. இறைவன் கிருஷ்ணரால் வழிநடத்தப்பட்டு தனது சந்தேகங்களையும் பயங்களையும் அவர் வென்றெடுத்தார். இது கடமை, அலட்சியம் மற்றும் யதார்த்தத்தின் தன்மை பற்றிய ஆழமான உரையாடலான பகவத்கீதையில் முடிவடைந்தது. இந்த ஆன்மீக தரிசனம் அவரது வில்வித்தை திறனை மேலும் மேம்படுத்தியது. குருஷேத்திர போர்க்களத்தில் சாத்தியமற்றதை சாதிக்க அவரை தூண்டியது.